எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா ஆன்மீகா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மார்கழி மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி சன்னதிக்கு இதில் ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தால் கூட போதும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும், வறுமை இருக்காது, கடன் அடையும், எல்லாமே நல்லதாகவே நடக்கும். பாசிட்டிவ் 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 எல்லாமே நல்ல விஷயங்களாக நடக்கும். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, சொல் பேச்சு கேட்பாங்க, கணவர் உங்கள் பேச்சு கேட்பார். நீங்கள் சொல்கிறத நல்லதை நல்லதை நம்ம சொல்லும் பொழுது கணவர் கேட்டுப்பாங்க. குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். இதெல்லாம் முக்கியம் இல்லைங்களா? குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்படக்கூடாது, நிம்மதி பெருகணும். சந்தோஷம் இல்லைன்னா கூட பரவாயில்லம்மா, நிம்மதியாக இருந்தால் போதும் அப்படின்னு கேட்குறவங்க பல பேர். அந்த விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. எப்பவுமே மார்கழி அப்படின்னாலே நம்மளுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது பெருமாள் கோவிலுக்கு போகிறது தான் ஞாபகம் வரும். ஆனாலும் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவில், சிவன் கோவில், ஏன்னா சிவன் ஒரு ஒரு கதையே உண்டு. சிவன் கோவிலில் பெருமாள் இருக்கிறாரு, பெருமாள் கோவிலில் ஏன் சிவன் இல்லைன்றது ஒரு கேள்வியே இருக்குது இல்லைங்களா நம்மளுக்குள்ளெல்லாம். அதுக்கு ஒரு பெரியவர் சொன்னாராம், ஏதோ அண்டாக்குள்ளே குண்டா போவோம், குண்டாக்குள்ளே அண்டா போவாதுன்னு ஏதோ ஒரு கதை நான் இப்போ படித்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது. அதனால தான் பெருமாள் கோவிலில் சிவன் இருக்கலை, சிவன் இருக்கு. ஏன்னா அண்டமும் இருக்கிறதுனால சிவபகவான் சிவன் இருக்கிறதுனால நம்ம அந்த பெ சிவனுக்குன்னு அங்கே சன்னதி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம இந்த சைடு வந்து இந்த இன்னைக்கு பெருமாள், இன்னைக்கு மகாலட்சுமி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, யாராக இருந்தாலும் அங் அம்மனை நினச்சி இன்னைக்கு வணங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, குலதெய்வத்தை நினச்சி வணங்குறவங்க இருப்பாங்க. நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்தை என்கிட்ட கேட்குறீங்க. என்னென்னா, இந்த மாதத்தில் போயிட்டு பொங்கல் வைக்கலாமா, இல்லை புது வீ ஒரு வாடகை வீடு புதுசாக எனக்கு கிடச்சிருக்குமா, அந்த வீட்டுக்கு நான் குடி போகலாமா, இப்படிலாம் கேட்குறீங்க. அந்த இந்த மார்கழி மாதத்தை மட்டும் விட்டுருங்க. ஏன்னா இது தெய்வத்துக்கு உரிய மாதம். இந்த மாதத்தை விட்டுட்டு மார்கழி போனோடனே தை வரும் இல்லைங்களா, தை மாதத்தில் குடி போங்க. அதுலேயும் நல்ல ஒரு விஷயம் செய்ய போகிறோம், ஒரு நிலம் ரிஜிஸ்டர் பண்ணலாமாம்மா, டேட்டு வேறு கிடைக்கல அப்படின்னு கேட்குறீங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது, ஆனால் ஒரு தவிர்க்க முடியாத விஷயம், ஒரு வெளிநாட்டுக்கு நான் போயே ஆகணும், இந்த டிக்கெட்டு நான் புக் பண்ணியாச்சுன்ற விஷயத்தில் செய்யுங்க. பெருமாள் மேலே பாரத்தை போட்டு ஈஸ்வரன் மேலே பாரத்தை போட்டுட்டு செய்யுங்க, தவறு கிடையாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு தை மாதம் வளர்பிறையில் செஞ்சீங்கன்னா பொருட்கள் வளர்ந்து கொண்டே செல்லும், அதான் முக்கியம். இப்போ இன்றைக்கி நீங்கள் வெள்ளிக்கிழமை தவற விட்டால் கூட நாளைக்கு போய் இந்த பொருளை வாங்கிட்டு போயிட்டு மகாலட்சுமி சன்னதியில் கொடுங்க. சரி, இதில் ஏதாவது ஒரு பொருள் உங்களால் முடிஞ்சது ஒன்று செய்யலாம்.
முதல்ல வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு டைமண்டு கற்கண்டு இருக்குங்களா, அது ஒரு பத்து ரூபாய்க்கு கேளுங்க. ஐம்பது கிராம் பத்து ரூபா தான். அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு அங்கே வர்ற பக்தர்களுக்கு கொடுக்கட்டும். அந்த டைமண்டு கற்கண்டை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பெருமாள் கோயிலில் கொடுத்தாலும் சரி, லக்ஷ்மி தேவி தாயார் சன்னதியில் கொடுத்தாலும் சரி. அடுத்தது என்னன்னு இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. இந்த மல்லிகைப்பூ விலை அதிகம்தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அரை முழம் உங்களால் முடிஞ்ச ஒரு அரை முழம் வாங்கிட்டு போயிட்டு உங்கள் கை அவர்கிட்ட சொல்லுங்கள், என் என் கண்ணெதிர்க்க அம்மா அம்மாவுடைய தலையில் சூட்டுங்க அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக செய்வாங்க. உங்கள் கையால் அந்த மல்லிகைப்பூவை இன்னைய தினத்தில் நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்பவுமே உங்கள் வாழ்க்கையில் வறுமையே இருக்காதுங்க. இது உண்மையான உண்மை. இது இதை செஞ்சு பாருங்கள். ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் அப்பப்போ த நான் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் லக்ஷ்மி தேவி தாயார் சன்னதிக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. சரி, இன்னைக்கு என்ன பண்ணுங்க, குங்குமம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க, பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறையில் இருக்கட்டும். விளக்கேற்றுறோம், சாமி கும்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம், நிலைவாசல் மஞ்சள் குங்குமம் வைக்கிறோம், எல்லாமே நம்ம இன்றைக்கி நல்லா நிறைவாக பண்ணிட்டோம். காலையிலே எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. இப்போ இந்த நேரத்தில் தாழம்பூ குங்குமம் ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. நல்ல குங்குமமாக தாழம்பூ குங்குமம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருங்க. நாளைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதை மகாலட்சுமி தாயார் சன்னதியில் கொடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, அந்த குங்குமம் நீங்கள் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, உங்கள் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை என் கணவர் வேறு வேலை எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை வேலை மேலே வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு தொழில் மட்டும்தான் இருக்குது இன்னொரு தொழில் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா பணம் இருந்தால் தாங்க இப்போதைக்கு முன்னேற முடியும். கொஞ்சம் கூட பணம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? வறுமை இருக்கக்கூடாது இல்லைங்களா, வீட்டில் வறட்சி இருக்கக்கூடாது இல்லைங்களா? அந்த நாளை சொல்கிறேன். இந்த குங்குமத்தை இரவு முழுவதும் நம்ம வீட்டில் வச்சுருந்து காலையில் எடுத்துகிட்டு போய் மகாலட்சுமி சன்னதியில் கொடுக்கும் பொழுது அந்த தாழம்பு குங்குமத்தை வர்ற பெண்மணிகளுக்கு கொடுப்பாங்க. சுவாமிக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் அபிஷேகம் பண்ணும்போது செய்வாங்க நம்ம குங்குமத்தை கலந்து. அப்போ எவ்வளோ பெரிய நற்பலன்கள்லாம் உங்களுக்கு அடைவீங்க தெரியுங்களா? அடுத்தது என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமரை மலர். இந்த தாமரை மலர் எல்லாரும் எப்பவுமே செய்கிறது. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் சொன்னது எல்லாமே நீங்கள் வாங்கிட்டு போய் கொடுப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் தெரிஞ்சு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. ஏன்னா பிள்ளைங்க என்னென்ன கொடுக்குறாங்கன்றதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன். அதனால் இந்த தாமரை மலர் கண்டிப்பாக பெருமாள் கோயிலில் விற்கும். ஒரு மலர் தாமரை மலர் வாங்கிட்டு போயிட்டு மகாலட்சுமிக்கு மேலே சூட்ட சொல்லுங்கள். அவர் கையில் கொடுத்தீங்கன்னா, அங்கே இருக்கிற ஒரு குருக்கள் கையில் கொடுத்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக வைப்பார். கேட்டுக்கோங்க, வேண்டி விரும்பி, ஐயா இதை கொஞ்சம் வைங்களேன், நான் வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக செய்வாங்க. அதை வந்து நீங்கள் அந்த தாமரை மலரை எப்படியாவது வாங்கிட்டு போய் இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ ரெண்டு நாளில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் சூட்டுங்க. மகாலட்சுமியோட அருள் முழு அனுக்கிரகமும் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி வீட்லேயும் பாருங்களேன், டைமண்டு கற்கண்டை வச்சு மகாலட்சுமி படத்துக்கிட்ட டைமண்டு கற்கண்டை வச்சு சாமி கும்பிடுங்க. டைமண்டு கற்கண்டு எப்பவுமே வீட்டில் வச்சுக்கோங்க. அப்போல்லாம் அந்த காலத்திலலாம் என்ன பிரசாதம் பார்த்தீங்கன்னா கற்கண்டு தான் நைவேத்தியமாக வைப்பாங்க. ஏன்னா வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைப்போம், இருந்தாலும் அது கூட கொஞ்சம் டைமண்டு கற்கண்டோ இல்லை பெரிய பெரிய கற்கண்டோ. அப்போல்லாம் பாருங்களேன், கல்யாணம், ரிசப்ஷனு, நைட்டு பொண்ணழைப்பு இப்படிலாம் வைக்கும் போது பொண்ணழை பெண் அழைப்புன்னு தான் சொல்லுவாங்க அப்போல்லாம். இப்போ தான் ரிசப்ஷன்றோம். பெண் அழைப்பு வைக்கும் போதெல்லாம் தட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கற்கண்டு தான் கொட்டி வச்சுருப்பாங்க, சந்தனம் வச்சுருப்பாங்க, பன்னீர் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து மங்களகரத்தை கூட்டும். பன்னீர் கலந்து மஞ்சள் குங்குமம் வைங்க சாமிங்களுக்கு வைக்கும் போது. குங்குமம் குங்குமம் வைக்க வேண்டாம், குங்குமத்தில் பன்னீர் கலக்க வேண்டாம். மஞ்ச மஞ்சள் வைக்கும் போது பன்னீரை கலந்து வைங்க. அந்த டைமண்டு கற்கண்டு இருக்கு இல்லைங்களா, அவ்வளோ ஒரு அதீத ச நற்பலனை நம்ம கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கும் பொழுதே வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த எண்ணெயே எடுத்தாந்து எடுத்தாந்து வீட்டில் விளக்கில் ஊற்றக்கூடாது. சமையலுக்கு நம்ம அதிலேருந்து எடுத்துடுறோம். எடுத்த உடனே நல்லெண்ணெய் பிரித்த உடனே பாக்கெட் வாங்குறீங்களோ இல்லை பாட்டிலாக வாங்குறீங்களோ உங்களுக்கு தேவையான சமையலறையில் வச்சுக்கின்னு நீங்கள் என்ன பண்ணணும்னா தனியாக பூஜை அறைக்குன்னு ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. அந்த பாட்டிலில் நான் சொல்கிற பொருளை போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஜாதிக்காயை போடுங்க, அது உள்ளார இருக்கட்டும், மங்களகரம் பெருகும், மகாலட்சுமி அம்சம் முழுவதும் கிடைக்கும் நமக்கு. ஒரு ஜாதிக்காய் அதில் போட்டுக்கோங்க, ஒரு துளி பச்சை கற்பூரத்தை போட்டுக்கோங்க, நெய்யை கொஞ்சோண்டு ஊற்றி வைங்க. நெய்யும் நல்லெண்ணெயும் சேர்ந்து ஏற்றினா அந்த வீட்டில் மகாலட்சுமி அம்சம் முழுவதுமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் வராது அந்த வீட்டுக்கு. ஏன்னா அவங்க தான் வந்து எல்லாமே மங்களகரமாகவே வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமே, நம்ம தான் முடிஞ்ச அளவுக்கு மங்களகரமாக பண்ணுறோம். நம்மளால் எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளவும் பண்ணுறோம். அந்த எண்ணெயில் போட்டு வச்சுக்கோங்க. அதே மாதிரி விளக்கு ஏற்றும் போது ஒரு ஒரு டைமண்ட் கற்கண்டை எண்ணெயில் போடுங்க. சில பேர் கேட்பீங்க, அம்மா அந்த டைமண்ட் கற்கண்டு கரைய மாட்டேங்குதுமா, எண்ணெயிலே அப்படியே இருக்குது, அதை என்னம்மா செய்யறது? தூக்கி அது என்ன பண்ணோம், அந்த ஓரம் நம்ம வீட்டு காம்பவுண்டு சுவர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஓரத்தில் போட்டிங்கன்னா எறும்பு இழுத்துட்டு போட்டோம். ரொம்ப ரொம்ப புண்ணியம் கிடைக்குங்க. பல பல புண்ணியம் நம்மளுக்கு கிடைக்கும். இது எல்லாமே செஞ்சு எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல், வீட்டில் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல், பண வரவோட கடன் இல்லாமல் எல்லாரும் நல்ல வாழ்வு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அந்த மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.